இன்றைய நாளிலே நாங்கள் அழைத்து வந்திருக்கக்கூடியது IBC Tamil பல தேசங்களில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தாயகத்திலிருந்து அதிகளவான நிகழ்ச்சிகளை இப்பொழுது தொலைக்காட்சியிலே வழங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் எல்லோருடைய விருப்பத்திற்கும் அவைகள் மிக முக்கியமான தீனி போட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மறுப்பதற்கு இடம் கிடையாது. அப்படியாக இருந்திருக்கக்கூடிய IBC தமிழினுடைய ஸ்ரீலங்காவிற்கான இயக்குனர் அவர்களை தான் இன்றைய நாளிலே சந்திக்க போகிறோம். வணக்கம் ராஜ்.
வணக்கம் விஷாந்த்.
முதல்ல இந்த நான்கு ஆண்டுகளை தாண்டி ஐந்தாவது ஆண்டுக்கு இப்போ காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். எப்படி உணர்ந்து கொள்கிறீர்கள்?
நிச்சயமாக ஒரு சந்தோஷமான தருணம் இந்த தருணம். ஏனெனில் பல்வேறு இடர்கள் சங்கடங்களுக்கு மத்தியில் எங்கள் தாயகத்திலிருந்து இவ்வளவு தூரம் ஒரு வீறு நடை போற்று நாலு வருடங்களை நிறைவு செய்திருப்பது என்பது மிக மிக ஒவ்வொருவருக்கும் ஐபிசி குழுமத்தின் தாயக ஊழியர்கள் அனைவரின் சார்பிலும் அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடு எங்கள் அனைவரின் உள்ளத்திலும் இருக்கின்றது.
ஆரம்பத்தில் வருகிற போது சில எதிர்பார்ப்படுவது அல்லது இப்போ இவ்வளவு தூரம் போக முடியும், இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் சொல்லி எதிர்பார்ப்பு இருந்தது. இப்படியெல்லாம் வர முடியும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா வரக்குள்ள?
நிச்சயமாக எதிர்பார்ப்புகளுக்கு முதற்காரணமே ஏனென்றால் இந்த தாயகமும் புலம்பெயர் தேசத்தில் உள்ளவர்களும் IBC Tamil மீதுள்ள பற்று எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஆகவே அதொன்றுதான் எங்கள் எங்களுக்கு இருக்கின்ற பதட்டத்துக்கான முதல் காரணம். ஏனென்றால் மிக பெரும் பொறுப்பு எங்கள் மேல் இருக்கின்றது. இந்த தாயக உடன்பிறப்புகளுடனும் புலம்பெயர் தேசங்களில் வாழும் எங்கள் உறவுகளினதும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வது மிக பெரிய ஒரு பொறுப்பாக இருக்கின்றது எங்களுக்கு.
இப்படி இருந்திருக்கக்கூடிய அந்த IBC தமிழனுடைய தாயகத்தில் வளர்ச்சி என்பது ஆரம்பத்தில் வந்து ஒரு சிறிய வீடு உண்டு, ஒரே ஒரு படத்தொகுப்பாளர், ஒரே ஒரு ஒளிவாங்கி, ஒரே ஒரு படப்பிடிப்பாளர், இப்படித்தான் ஆரம்பித்திருக்கக்கூடிய வீடு. பிறகு மாற்றலாகி இன்னும் ஒரு இரண்டு தள வீட்டுக்கு வந்தோம். இப்பொழுது ஐந்து மாடி தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கலையகத்தை நிறுவி இருக்கிறோம். இந்த கலையகத்தை நிர்வகிப்பது எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக ஆரம்ப காலத்தில் இணைந்து கொண்டதில் நீங்களும் ஒருவர் என்பது தெரியும். ஏனெனில் இதன் வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் நீங்கள் சொல்லியிருந்தால் இடங்கள் வளங்கள் சிறிதாக இருந்தாலும் அந்த அர்ப்பணிப்பு ஈடுபாடுதான் உண்மையாக காரணம். குறைந்த வளங்களை கொண்டும் மிக பிரமாண்டமான எங்கள் தாயக படைப்புகளை படைப்பதற்கு, அதை இந்த தூரம் வெற்றியடை செய்வதற்கு அந்த ஒவ்வொரு ஊழியர்களுடைய அர்ப்பணிப்பும் தமிழ்பால் தாயகத்தின் பால் உள்ள பற்றும் தான் காரணம் இவ்வளவு தூரம் எங்கள் IBC Tamil பயணிப்பதற்கு காரணம். இப்பொழுது நாங்கள் முழு பரிபூர்ணமான வசதிகளுடன் மிக வசதிகளுடன் கூடிய ஐந்து மாடி கட்டிடத்தில் நாங்கள் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். மிக நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மனிதர்களால் கட்டுப்படுத்த முடியாத சில விடயங்கள் கூட இருக்கிறது. தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்கள் இருக்கின்றது, அரசியல் மற்றும் மாற்றங்கள், இவ்வகையான பல விடயங்கள் இருக்கிறது. இவற்றின் மத்தியில் ஒன்றிணைந்து பயணிப்பதுதான் எங்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கின்றது.
இப்படி இருக்கக்கூடிய இந்த பயணம் என்பது பல நிகழ்ச்சிகளை இங்கிருந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. சில வழியில இந்த சரியான நேரத்துக்கு போக முடியாமல் கூட இந்த நிகழ்ச்சிகள் தடைப்பட்டிருக்கக்கூடிய காலங்களுக்கு இவ்வளவு காலத்துல வந்து கடினமான ஒரு விஷயம் என்று சொன்னா இதை சொல்லுவீங்க?
நிச்சயமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அர்ப்பணிப்புள்ள உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் பங்களிப்புடன் வெற்றியை கண்டடைந்தாலும் அதற்கு மீறி சில நேரங்களில் இந்த தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்களில் ஏற்படும் இடையூறுகள், குறுக்கீடுகள், அதனால் ஏற்படும் விடயங்களால் சற்று இக்கட்டை நெருக்கடியை சந்தித்த சந்தர்ப்பங்கள் ஏராளம். அதை மீறி அனைவரிடம் ஈடுபாடு, அர்ப்பணிப்போடு அவற்றையும் நாங்கள் அந்த தடைகளை மீறி செயற்பட்ட சந்தர்ப்பங்களே அதிகம்.
இப்போ ஒவ்வொரு விஷயங்களிலும் வந்து பல்வேறு விதமான திட்டங்கள் இருக்கும். இப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இனி வரும் காலங்களில் இந்த இந்த விஷயங்களை போட வேண்டும் சொல்லி அடுத்த அடுத்து வரக்கூடிய ஆண்டுக்குரிய திட்டங்கள் எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக இந்த கற்றுக்கொண்ட பாடங்கள் ஊடாக இந்த நான்கு வருடங்களில் ஒவ்வொருவரும் பெற்ற அனுபவங்கள், இந்த எங்களுடைய நிறுவனம் பெற்ற அனுபவங்கள், இதன் ஊடாக நிறுவன குழுமத் தலைவரின் கனவு, அவருடைய எதிர்பார்ப்பு, ஒட்டுமொத்த இந்த தாயக சார்ந்த எங்கள் தமிழர் சார்ந்த தமிழ் சார்ந்த எதிர்பார்ப்புகள், பொறுப்புகள் ஊடாக அடுத்த கட்டத்தை நோக்கி மிக பிரமாண்டமாக நகர வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் இது ஒரு வியாபாரம் சார்ந்த ஊடகம் அல்ல, இது ஒரு தமிழ் சார்ந்த, தமிழர் சார்ந்த, தாயகம் சார்ந்த ஊடகம். ஆகவே அந்த பொறுப்பின் மத்தியில் எங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. அது எங்கள் சார்ந்த செய்திகளை உலகின் மூலை முடுக்குகளுக்கு கொண்டு சேர்ப்பதாக இருந்தால் என்ன, எங்கள் சார்ந்த தமிழர் சார்ந்த தாயகம் சார்ந்த படைப்புகளை ஆவணப்படுத்துவதாக இருந்தால் என்ன, ஒவ்வொரு விடயங்களிலும் மிக பெரிய இந்த பொறுப்புகளை அடுத்த தலைமுறைக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டிய மிக பெரும் பொறுப்போடு நாங்கள் இருக்கின்றோம்.
குறுகிய காலத்தில் மிகப்பெரிய அதிகளவான பொதுமை பரப்புகளை நாங்கள் அடைந்து முடித்திருக்கிறோம். நான்கு ஆண்டுகள் என்பது அவ்வளவு பெரிய காலம் கிடையாது. அதிகமான மக்களுடைய நேயர்களுடைய மனதிலும் சரி, நிகழ்ச்சிகளுடைய தரத்திலும் சரி அதிகமாக வெற்றி கண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தேசங்கள் தாண்டி இப்பொழுது போகிறோம். கனடா மண்ணுக்கு வந்திருக்கிறோம். அதே போலத்தான் எங்களுடைய நிகழ்ச்சிகள் விஸ்தரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, கலையகங்கள் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற போது தாயகம் சார்ந்திருக்கக்கூடிய இனி அடுத்த கட்ட காலடி வைப்பு எங்கேயாக இருக்க போகிறது?
நிச்சயமாக பிரமாண்டமான கலையகம் இந்தியாவில் திற திறப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றது. படிப்படியாக உலகம் பூராம் தமிழர்கள் இருக்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் எங்களுடைய குழுமத் தலைவரின் கனவு அதுதான். ஒவ்வொரு எங்களுடைய புலம்பெயர் தேசம் தேசத்தவர்கள் தமிழர்கள் குழுமி இருக்கும் எந்த ஒவ்வொரு நாட்டிற்கும் எங்களுடைய ஒளிபரப்பை கொண்டு சேர்ப்பது தான் அவருடைய கனவாக இருக்கின்றது. படிப்படியாக ஒவ்வொரு நாடுகளுக்கும் எங்களுடைய IBC Tamil அவர்கள் நேரலையாக பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இப்படி இருக்கக்கூடிய இந்த பயணத்தில் என்பது பல கஷ்டங்களை தாண்டி தான் வந்திருக்கும். நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லியிருந்தோம், இந்த கஷ்டப்பட்டு வந்த ஒவ்வொரு த படிக்க தடைக்கற்களையும் வந்து படிக்கற்களாக மாற்றிருந்தோம்னு சொல்லி என்னென்ன விதமான தடைகள் இதுவரை காலம் எதிர்கொள்ள முடிந்திருக்கிறது?
நிச்சயமாக சாந்தன், உங்களுக்கு இது தெரிந்த விடயம், ஸ்ரீலங்காவில் காணப்படும் கடுமையான தமிழர் ஊடகங்கள் தொடர்பான சட்ட கட்டுப்பாடுகள், அதோடு இணைந்த சில பாதுகாப்பு துறை சார்ந்த நெருக்கடிகள், புதிய அது தொடர்பான அதோடு இணைந்த சில கட்டுப்பாடுகளும் சட்டத்திட்டங்களும் கண்காணிப்புகளும் இவற்றை தாண்டி தான் பயணிக்க வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக எம் இனம்சார், எம் தமிழ்சார், எம் எம் உறவுகளின் அழிவுகளையும் எங்கள் வரலாறுகளையும் பதிவு செய்யும் பொழுது மிக மிக நெருக்கடியான சூழலை எதிர்கொண்டே எங்களுடைய படைப்புகளை படைக்க வேண்டியிருக்கின்றது. ஸ்ரீலங்காவின் சட்டத்திட்டங்களை கடந்து சில பயணிக்க வேண்டிய தேவைகளும் இருக்கின்றது. உண்மையாக நடந்தவைகளை, எங்கள் இழப்புகளை, எங்கள் அழிவுகளை, எங்கள் வரலாற்றை பதிவிடும் பொழுது இந்த இடர்பாடான இந்த நெருக்கடிகளை தாண்டி தான் நாங்கள் செயற்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது.
இப்போ நேற்றைய நாளும் நேற்று முந்தின நாளையும் பொறுத்தவரை வந்து எங்களுடைய முல்லைத்தீவு பிராந்திய ஊடகவியலாளரும் வந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அளவிற்கு இந்த இந்த பெயர் மீதான நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் விட இப்பொழுது ஐந்தாவது ஆண்டில் இருக்கிறோம். பத்தாவது ஆண்டிலே இந்த ஐபிசி எப்படி இருக்கு?
மிக பிரமாண்டமாக இருக்கும். த ஒவ்வொரு தமிழனும் தவிர்க்க முடியாத, தவிர்க்க கூடாத ஒரு ஊடகமாக வியாபித்து நிலைத்து இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஏனெனில் நான் முதலில் சொன்னது போலவே இந்த நோக்கங்கள் எங்கள் நோக்கு வியாபாரம் சார்ந்ததாக அல்ல. இந்த தமிழர், தமிழர் இருப்பு, தமிழர் தமிழ் சார்ந்து இருப்பதன் காரணமாக இது மிகவும் ஒரு உன்னதமான ஒரு தமிழுக்கான அடையாளமான தொலைக்காட்சியாக இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
பொதுவாக வந்து ஒரு ஊடகம் என்று சொன்னால் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதிகமாக ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய நேர்களைத்தான் அதிகம் அவர்கள் நோக்கி செல்வார்கள். ஆனால் IBC Tamil என்ன செய்கிறது சொன்னால் ஸ்ரீலங்காவிலே எங்களுடைய கலையகம் இருக்கக்கூடியதாக புலம்பெயர்ந்த மக்களை நாடி செல்கிறோம். ஆனால் உடனடியான பின்னூட்டல்கள் அல்லது உடனடியான அது பற்றிய கருத்துக்கள் வருவது என்பது ஏனைய அந்தந்த தேசங்களில் வாழக்கூடிய ஊடகங்களோடு ஒப்பிடுகிற போது குறைவாக இருந்தாலும் கூட தாயக கலையகத்துக்கு வரக்கூடிய நேயர்கள் அல்லது வந்து பார்க்கக்கூடியவர்கள் என்ன விதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள்?
அவர்கள் எங்கள் ஒவ்வொரு தொகுப்பாளர்களுடனும் எங்கள் ஊழியருடன் இருக்கும் அவர்களுடைய நேசம், பாசம், உறவு, அவர்கள் ஒருவரை சந்திக்கும் பொழுதும் அவர்கள் தங்கள் குடும்ப உறவுகளைப் போல எங்களுடைய தொகுப்பாளர்களை, எங்கள் ஊழியர்களை, எங்கள் உத்தியோகத்தர்களை பார்க்கின்றார்கள். அவ்வளவு அந்யோன்யம். ஒரு நிறுவனம் சார்ந்து ஊடகம் என்று பார்ப்பதை விட தங்களில் ஒருவராக எங்களுடைய நிறுவனத்தை பார்க்கிறார்கள், தங்களில் ஒரு அங்கமாக எங்களுடைய நிறுவனத்தை பார்க்கிறார்கள். அந்த அன்பையும் அவர்களின் உறவையும் நாங்கள் கண்கூடாக ஒவ்வொரு அவர்களுடைய எங்களுடைய அலுவலகத்துக்கு அவர்கள் வரும்பொழுதும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி சாத்தியப்பட்டிருக்கிறது?
சாத்தியப்படுறதுக்கு நிச்சயமான காரணம் ஒவ்வொருவரின் ஏக்கங்கள் இருந்தது. புலம்பெயர் தேசங்களில் இருந்து தேசத்தை தேச நிலைமை காரணமாக வலிந்து வெளியேறியவர்களே அதிகம். இவரும் விருப்போடு நாட்டை விட்டு சென்றவர்கள் அல்ல. தன் மண்ணையும் தன் மனம் சார்ந்த மண் சார்ந்த விடயங்களையும் இழந்து புலம்பெயர் தேசத்தில் இந்த பிரிந்த கனவுகளோடு தாயகத்தை புலம்பெயர்ந்து வாழும் அவர்களுடைய ஏக்கங்களையும் அவர்களின் எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சரியான ஊடகம் அவர்கள் கிடைத்த ஒரு காரணத்தினால்தான் இந்த உறவு மேம்பட்டு இவ்வளவு தூரம் இணைந்து அவர்களோடு பயணிக்கின்றது.
ஆரம்பத்தில் இந்த IBC Tamil வானொலி என்பது அதிகமாக எல்லோருடைய இதயங்களை தாண்டி அவர்கள் உணர்வுகளை தாண்டி ஒன்றுபட்டிருந்தது. ஒரு காலத்திலெல்லாம் வெளியே சென்று பேசுகிற போதெல்லாம் நாங்கள்லாம் துவிச்சக்கர வண்டியிலே மின்னேற்றுகளையே மின் உருவாக்கிகளை பயன்படுத்தி வானொலி கேட்ட காலம் இருக்கிறது. இந்தியாவை வந்து அடிச்சா என்ன, ஸ்ரீலங்கன் ஆமி வந்து அடிச்சா என்ன, நாங்கள் எல்லாம் கேட்கிறத நிப்பாட்டல. ஒரு காலத்துல இது கேட்டா எல்லாம் ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக கூட பார்க்கப்படக்கூடிய அளவில் இருந்தது. இப்படி இருந்திருக்கக்கூடிய வானொலிகள் வானொலியினுடைய பயணம் IBC Tamil வானொலியாக இருந்து IBC Tamil தொலைக்காட்சிக்கு பிறகு தோற்றம் பெற்றது. ஒரு தொலைக்காட்சியை உருவாக்க வேண்டும், IBC Tamil தொலைக்காட்சி வர வேண்டும் என்ற எண்ணம் எப்படி ஏற்பட்டது?
நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நிறுவனத்துக்கு விளம்பரங்கள் தேவையில்லை. ஏனெனில் அவ்வகையான ஒரு இடரான இன்னல் மிகுந்த காலப்பகுதியில் உண்மையான செய்திகளை அவர்கள் காதுகளுக்கு அவர்கள் காலடிக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை ஐபிசி வானொலிக்கு உரியது. அந்த வகையில் அவர்களோடு இணைந்து விட்டது ஐபிசி என்ற நாமம் அவர்கள் மத்தியில். ஆகவே இப்பொழுதும் கூட நாங்கள் ஐபிசிக்கான ஒரு விளம்பரம் அவர்களை நாடி செல்ல வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு தமிழர்கள் மத்தியிலும் அந்த ஐபிசி என்ற நாமம் அவர்கள் உள்ளத்தில் புரையோடி போயுள்ளது. இந்த காலகட்டத்தின் வளர்ச்சி நாளாந்தம் தொலைக்காட்சிக்கான தேவை ஒன்று உணரப்பட்டது. ஏனெனில் உங்களுக்கு தெரியும், நாங்கள் செய்திகளை மட்டும் வழங்கி கொண்டிருக்கிறதை தாண்டி எங்கள் இனம் சார்ந்த ஆவணப்படுத்தல் மற்றும் காணொளிகளை கொண்டு சேர்க்கக்கூடிய விடயங்கள், எங்கள் இழப்புகள் நாளாந்த நடைமுறைகளை கொண்டு வந்து சர்வதேசத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தேவைகள் அதிகமாக இருந்தது. அந்த வகையில் தொலைக்காட்சிக்கான தேவை உணரப்பட்டது. அந்த வகையிலே எங்களுடைய குழுமத் தலைவரின் உருவாக்கத்தில் நான்கு வருடங்களுக்கு முன்னர் மிக மிக பிரமாண்டமாக IBC Tamil தொலைக்காட்சி உருப்பெற்றது.
அதிகமாக நீங்கள் சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆவணப்படுத்தல்களாக இருக்கட்டும், எங்கள் தேசம் சந்தித்திருக்கக்கூடிய வழிகளாக இருக்கட்டும், இந்த மண்ணிலே தான் அவைகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. அவற்றை ஒரு பொறுப்புமிக்க ஊடகமாக பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அது செய்ய வேண்டிய கடமை கூட இங்கே தான் இருக்கிறது. உங்களுடைய பார்வையிலே இப்படி இது செய்யக்கூடிய பணிகள் எல்லாம் எந்த அளவிலே நிறைவு பெற்றிருக்கிறதா அல்லது இன்னும் அவைகள் நிறைவேற்றப்பட வேண்டிய தேவைகள் இருக்கிறதா?
நிச்சயமாக நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவை தான் கடந்திருக்கின்றோம். இன்னும் மிகப்பெரிய தார்மீக பொறுப்பு எங்கள் மத்தியில் இருக்கின்றது. அதை கடக்க வேண்டிய அதை அந்த மக்களுக்காக செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுடைய IBC Tamil ஊடகத்துக்கு நிறையவே இருக்கின்றது. அது அதற்கான செயற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் அந்த இலக்கை நோக்கி நிச்சயமாக ஐபிசி நகரும்.
ஒரு சமூகத்தினுடைய பொறுப்புமிக்க செய்தி சொல்லக்கூடிய ஒரு இடமாக IBC Tamil தொலைக்காட்சி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வரக்கூடிய ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சிகள் என்பதை தாண்டி எங்களுடைய பாரம்பரியத்தை வளர்க்க வேண்டும் அல்லது பாரம்பரியம் சார்ந்த சிந்தனைகளை எங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் தங்கத்தமிழ் குரல் தேடலாக இருக்கட்டும், நாட்டிய தாரகையாக இருக்கட்டும், அதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு குறுந்திரை நீள்திரைக்கான பயணம், இதெல்லாம் எங்களுடைய சமூகத்திலே ஆற்றப்பட வேண்டிய பணிகளாகத்தான் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இவை ஒவ்வொன்றும் உருவாக்கத்தினுடைய பின்னாக என்னென்ன காரணங்கள் இருக்கிறது?
நிச்சயமாக மூன்று தசாப்த கால யுத்தம் எங்கள் பாரம்பரியம், எங்கள் பண்பாடுகளை அழித்து போட்டுவிட்டது. என்றால் மிக சீரிய ப பண்பாடுடைய எமது சமூகம், தமிழ் சமூகம், இந்த கொடூர யுத்தத்தின் காரணமாகவும் திட்டமிட்ட இன அழிப்புகள், திட்டமிட்ட ஒதுக்குதல், புறந்தள்ளுதல் இவ்வாறான விடயங்களால் எங்களுடைய கலை பண்பாடுகள் அழிவுக்குள்ளாயின காலம் மிக மோசமான காலப்பகுதியாக இருந்தது. ஆகவே எங்கள் தமிழ் ஊடகமான IBC Tamil ஊடகத்துக்கான ஒரு பொறுப்புகளில் இது மிகவும் முதன்மை வாய்ந்ததாக இருந்தது. அந்த வகையில்தான் எங்களுடைய இளம் தலைமுறையினரதும் எங்கள் சமூகத்தினரதும் திறமைகளை, அந்த கலைகளை, பண்பாடுகளை வெளிக்கொணர வேண்டிய தேவைகள் இருந்தது. ஆகவேதான் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் ஒவ்வொரு மறைக்கப்பட்ட, காணாமல் போன அவர்கள் திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான சந்தர்ப்பமும் களமும் அமைத்துக் கொடுப்பதாக அமைந்தது.
இப்படி இருக்கக்கூடிய இந்த பயணத்திலே தான் IBC தமிழா என்ற மிக பிரம்மாண்டமான ஒவ்வொரு கலையினுடைய தா தாகம் அல்லது அந்த ஏக்கம், ஒரு கலை நிகழ்ச்சியை இந்த பிரம்மாண்டமான மடைகள் நாங்களும் முந்தைய ஊர்ல இருக்கிற போதெல்லாம் இந்த விஷயங்களை தவறு விட்டது கிடையாது என்றெல்லாம் அதிகமானவர்கள் பேசிக்கொண்டார்கள். அதற்கு ஒரு தீர்வாக வந்திருக்கக்கூடிய IBC தமிழா என்பது இன்றைக்கு பலரை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. பாடக்கூடியவர்களை, நல்ல திறமையான நாட்டிய தாரகைகள், இப்படியான விஷயங்கள் எல்லாம் வெளிக்கொண்டுகிற போது அதிகமாக இந்த தாயகத்திலே வாழக்கூடியவர்கள் கேட்பார்கள், உங்களை வந்து நாங்கள் இங்கே பார்க்க முடியாது அல்லது இங்கே நாங்கள் உங்களை எப்படி பார்க்கலாம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து என்ன பதில் சொல்ல போறீங்க?
நிச்சயமாக நாங்கள் சர்வதேசத்தில் மிகப்பெரிய பிரமாண்ட நிகழ்வுகளை நடத்துவதற்கான காரணம் ஒன்று, எங்கள் தமிழ் சார்ந்த விடயங்களை சர்வதேசம் பூராக ஒவ்வொரு நாடுகளின் உலகத்தின் மூலை முடுக்குகளுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு. தமிழர்கள் மட்டுமல்ல, இன்று ஏனைய பிரித்தானியா, ஐரோப்பாவில் வாழும் ஏனைய இன குழுமங்கள் கூட இவற்றை பிரமாண்டமாக சிலாகித்து பார்க்கும் நிலைமையோடு தோன்றியிருக்கிறது. ஒரு தமிழ் ஊடகம் இவ்வாறு தனது கலை பண்பாட்டுக்காக இவ்வளவு பெரிய ஒரு பங்களிப்பை செய்வதையிட்டு அவர்கள் பிரமாண்டமாக அதிர்ச்சியோடும் ஆச்சரியத்தோடும் பார்க்கின்ற சூழல் ஒன்று இருக்கின்றது. இதே சூழல் எங்களுடைய தாயக உடன் பிறப்புகளுக்கும் எங்கள் தாயகத்திலும் இவ்வகையான ஒரு சூழல் வெகு விரைவில் மலர இருக்கின்றது. இன்னும் ஒரு சில மாதங்களில் எங்கள் எங்களவர்களும் இந்த இயல்பாக நேரடியாக அவர்களும் அதே சந்தோஷத்துடனும் உணர்வுடனும் இந்த நிகழ்வுகளை IBC Tamil தொலைக்காட்சியை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையும்.
நிச்சயமாக இன்றைய எங்களுடைய அந்த நான்காவது ஆண்டிலிருந்து ஐந்தாவது ஆண்டுக்கு போகிற அந்த காலகட்டத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை இங்கே வாழக்கூடியவர்களுக்காக சொல்லிருக்கக்கூடிய அதே தருணத்திலே தான் இவ்வளவு தூரம் நாங்கள் பயணித்து வந்திருக்கிறோம். பலருடைய ஆதரவுகள் இருந்திருக்கு. உங்க உங்களை பொறுத்தவரையிலே வந்து யார் யாரையெல்லாம் குறிப்பிட்டு பார்க்க எண்ணுகிறீர்கள் இந்த பயணத்திலே?
நிச்சயமாக இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த இந்த எண்ணக்கருவின் பிதாமகர் குழுமத் தலைவர் திரு கந்தையா பாஸ்கரன், அதோடு இணைந்து எங்களுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரி நிராஜ் டேவிட் அவர்கள் மற்றும் எங்களுடைய பிரதம செயற்பாட்டு அதிகாரி அவர்கள் திருவாளர் டெல் அவர்கள், இன்னும் ஒவ்வொரு துறை சார்ந்து பொறுப்பாளராக இருந்து ஒவ்வொரு விடயங்களுக்கும் தயாரிப்பு பிரிவாக இருக்கட்டும், சந்தைப்படுத்தல் பிரிவுகளுக்கு பொறுப்பாக இருக்கட்டும், ஏனைய சமூக வலைத்தள பிரிவுகள், செய்தி பிரிவு, இவ் இவ்வாறு ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் உலகம் பூராவும் இருக்கும் எங்களுடைய அலுவலகங்களை இணைத்து ஒருமித்து இந்த செயற்பாட்டின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஒவ்வொருவரிடமும் எங்கள் அந்த அந்த அலுவலகத்தில் இருக்கும் அடிமட்ட செயற்பாட்டாளரிலிருந்து அதி உச்ச நிலையில் இருக்கும் அலுவலர்கள் வரை ஒவ்வொருவரிடம் ஒருமித்த செயற்பாடே இந்த வெற்றிக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது.
இறுதியாக நாங்கள் நிகழ்ச்சியினுடைய நிறைவு பாகத்திற்கும் வந்திருக்கிறோம். நேயர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடு எங்களுக்காக காத்திருப்பார்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் தாயகத்திலிருந்து போக போகக்கூடிய அத்தனை விதமான நிகழ்ச்சிகளும் அவர்களை கவர்ந்திருக்கிறது. அவர்கள் அதிகமாக நின்று நிதானித்து என்னதான் வேலை இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்திருந்து பார்க்கக்கூடிய அந்த நேயர்கள் இருக்கிறார்கள். நேயர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இறுதியாக என்ன இருக்கிறது?
நிச்சயமாக உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு அமைய IBC Tamil உங்களுக்காக பயணிக்கும் என்பதை இந்த வேளையில் அறுதியும் இறுதியுமாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனெனில் இந்த தமிழ் சார்ந்த, தமிழர் சார்ந்த, தாயகம் சார்ந்த படைப்புகளை உங்கள் எண்ணியவாறு, உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு அமையவாறு சிறப்பாக எதிர்காலத்திலும் மிகச்சிறந்த படைப்புகளோடு உங்களை நாடி வரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இதை நாங்கள் மிக சந்தோஷத்துடனும் பொறுப்புடனும் உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம்.
இப்படியாக அவர்களுடைய பங்களிப்புகள் இல்லாமல் இந்த வெற்றிகள் என்பது இலகுவிலே சாத்தியப்பட்டு விட முடியாது. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அல்லது தாயக கலையகத்துக்கு வருகிற போதெல்லாம் அவர்கள் காட்டக்கூடிய அந்த மகிழ்ச்சி என்பது எங்களை எல்லாம் அவர்கள் தொலைக்காட்சியிலே மட்டும்தான் பார்த்திருப்பார்கள், குடும்ப உறவர்களாக கூட இருந்திருக்க மாட்டார்கள். வருகிற போது ஏதோ முன் நன்றாக பழகி இருக்கக்கூடிய ஒருவரோடு பழகுவது போல இந்த தொலைக்காட்சியிலே வருவ வருகிற ஒவ்வொருவரோடும் இல்லை தொலைக்காட்சி துறையில் இருக்கிறவர்களோடும் பழகுவது என்பது ஏனைய துறைகளிலே பார்த்திருக்க முடியாத விடயமாக இருக்கிறது. இன்றைக்கு பல நிகழ்ச்சிகள் இந்த மண்ணிலே இருந்து அவர்களுடைய மனங்கவர் நிகழ்ச்சிகளாக போய்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற போது இனி வருகிற காலங்களில் இப்படி ஏதாவது நிகழ்ச்சிகளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற திட்டம் வைத்திருக்கிறீர்களா?
நிச்சயமாக, ஏனெனில் அவர்களோடு இரண்டர கலந்தமையினால் தான் அந்த உறவு மேம்பட்டிருக்கின்றது. அவர்கள் எதிர்பார்ப்புகளை நாங்கள் பூர்த்தி செய்த காரணத்தினால்தான் அந்த உறவு மற்ற ஊடகங்களை விட மிகவும் அவர்கள் தங்கள் குடும்பத்தில் ஒருவர்களாக, ஒரு குடும்ப நிறுவனமாக எங்கள் நிறுவனத்தை பார்க்கின்றதும், எங்கள் நிறுவனத்தில் பணிபுரியும் தொகுப்பாளராக இருந்தாலும் சரி, இணையவர்களையும் சரி, தங்களில் ஒருவராக பார்க்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் எங்களுடைய மிக பெரும் வெற்றியாக கருதுகிறோம். ஏனெனில் நாங்கள் தனித்து செயற்படாமல் அவர்களோடு இணைந்து பயணிக்கின்றோம். இதுதான் ஒரு இந்த வெற்றிக்கு முதல் படியாக இருக்கின்றது. ஆகவே இந்த எங்களுடைய வெற்றியில் சேர்ந்து பயணித்த எமது உறவுகள் தான் இந்த மிகவும் இந்த வெற்றிக்கு பரிபூர்ணமான சொந்தக்காரர்கள். ஆகவே அவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு அமைய எங்களுடைய அனைத்து படைப்புகளும் இருக்கும்.
தனித்துவமாக தெரிந்தாலும் தலைக்கணம் கொள்வதில்லை என்பது ஒரு விஷயமாக இருக்கிறது. பொதுவாக பல ஊடகங்கள் இருந்தாலும் ஏன் IBC Tamil என்று சொல்கிற போது IBC Tamil என்ற நாமம் தனித்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது?
நிச்சயமாக, ஏனெனில் இந்த நாமம் தனித்துவத்துக்கு மிக முக்கியமான காரணம் என்னவெனில், இது மிகவும் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கோ அல்லுடைய வருமானம் சார்ந்த விடயங்களுக்கோ முன்னுரிமை அளிக்காமல் அந்த மக்களின் அந்த மக்களின் தேவைகளுக்கு அமைய, அவர்கள் எதிர்பார்ப்புகளுக்கு அமைய தமிழ் சார்ந்து பயணிப்பதன் காரணமாகத்தான் இந்த இவ்வளோ பிரமாண்டமான பல ஊடகங்கள் இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் கூட IBC Tamil அவற்றை எல்லாம் தாண்டி அவர்கள் மனதில் இடம் பிடிப்பதற்கான மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது.
நிச்சயமாக இன்றைய நாளில் இத்தனை விதமான விஷயங்களையும் பேசியிருக்கிறோம். நேயர்கள் மிகப்பெரிய ஆவல்களோடு இந்த விஷயங்களை பார்ப்பதற்கு கேட்பதற்கு காத்திருப்பார்கள். ஆகவே வந்து இன்றைய நாளிலும் விருந்தினராக எங்களுடைய ஸ்ரீலங்காவினுடைய நிர்வாகியை அழைத்து வந்திருக்கிறோம். பல வேலைப்பளுக்களுக்கு இன்றைய நாளும் பல திட்டங்கள் கூட உங்கள்கிட்ட தெரிந்துக்கலாம். அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு காலை நேரத்தில் நேரம் ஒதுக்கி நிகழ்ச்சிக்காக வருவது என்பது உண்மையிலே திட்டமிட்ட வேலைப்பளுக்களை விட இன்னும் கொஞ்சம் பாரம் கூட்டுவது போன்றவைதான். இருந்தாலும் கூட எங்களுடைய நன்றிகளை இனிமையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய நாளிலும் இன்னும் ஒரு விருந்தினரை நாங்கள் நிகழ்ச்சிக்காக அழைத்து வந்தோம். பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலத்தில் வந்து தாயகத்தில் நீங்கள் எல்லாம் கவலைப்படவே தேவையில்லை. தாயகத்திலும் நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி பல விஷயங்களை பேசியிருக்கிறது. மற்றும் ஒரு இன்றைய விருந்தினர் பகுதியோடு சந்திக்கலாம்.